வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மகர ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்களையும், அவிட்டம் 1, 2 பாதங்களையும், சனியை ராசிநாதனாகவும் கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 2இல் சனி, 3இல் ராகு, 5இல் குரு, 6இல் செவ்வாய், 8இல் சூரியன் புதன், 9இல் சுக்கிரன் கேது அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதம் சூரியன் செப்டம்பர் 17இல் 9ஆம் இடத்திற்கும், செப்டம்பர் 19இல் புதன் 9ஆம் இடத்திலிருந்து இருக்கும், அன்றே சுக்கிரன் 10ஆம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். உங்களுக்கு நன்மை செய்யும் இடத்தில் ராகு, வியாழன், செவ்வாய், சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதம் உங்களுக்கு மாதத்தின் துவக்கத்தில் தடுமாற்றமான பலன்களும் பிற்பகுதியில் சிறப்பான பலன்களையும் சந்திக்கவிருக்கிறீர்கள். வருவாயை பொறுத்தவரை சீரானதாகவும் போதுமானதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் கவலை தரும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் கவனமுடன் செயல்படுங்கள். மாதத்தின் பிற்பகுதியில் அமைதி நிலவும். குடும்பத்தில் மற்றவர்களுடன் உறவை சீரானதாக கையாள்வது நல்லது. உடல்நிலையை பொறுத்தவரை கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதம் இது. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். அலைச்சல்களும் சோர்வும் மனச்சங்கடமும் ஏற்படலாம். கவனம் வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் தங்கள் கடமையை திறம்பட செய்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களிடம் நல்ல பெயரையும் ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் பிற்பகுதியில் வருமானம் அதிகரித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். புதிய வாடிக்கையாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அதனால் வருவாய் அதிகரிக்கும். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். தங்கள் கடமையை உணர்ந்து செயல்பட்டு நல்ல பெயர் எடுப்பார்கள். கலைஞர்கள் செயல்திறனால் வாய்ப்பு வசதிகளை பெறுவார்கள். தொழில் சம்பந்தமான நல்லுறவை பேணுவது நல்லது. அரசியல்வாதிகள் சற்று சிரமங்களை சந்திக்க நேரலாம். அலைச்சல் அதிகமாகும். உங்கள் மேல் தேவையற்ற விமர்சனங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் நற்பலன்களும் அசுப பலன்களும் கலந்த மாதமாகவே அமையவிருக்கிறது. இறைவனை வழிபட்டு நன்மைகள் மேலோங்க பிரார்த்தியுங்கள். இந்த மாதம் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசிகளை பெற்று நன்மைகளை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.